எப்படி சொல்லலாம்னா, ராக்கெட் நம்ம கொளுத்திட்டா வந்து அப்படியே பார்த்துன்னு போல சர்க்குன்னு மேலே போக பாருங்க, அந்த மாதிரி ஸ்பார்க் மாதிரி வராரு சார். எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. ஷார்ட் முடிச்சுட்டு நேரா வண்டி ஏங்கிட்டு எடுத்துட்டு வந்து என்ன ஏறுங்கன்ட்டாரு. உட்காந்துதான் இப்படி போறாரு இப்படி போறாரு, எனக்கு வர சந்தோஷமாவும் இருக்குது, கீழே ஊந்துருமா பயமாவும் இருக்குது. அவர் ஓட்டின்னு போனார் சார். ஓட்டின்னு போகும்போது ஒரு பெண்டு இப்படி போட்டாரு, பார்த்து பெண்டு போட்டு என்னோட திரும்பி இப்படி பார்த்தாரு. அதெல்லாம் எப்படி இருக்கும், இப்படி திரும்பி இப்படி இப்படி பார்த்தாருங்க.
<laughs>
அது ஒரு பார்க்க போகும்போது இவ்வளவு க்ளோஸ் சார், அவர் மூஞ்சே மூஞ்சே இவ்வளவு க்ளோஸ்ல இருக்குது.
ம்.
என்கிட்ட ஃபர்ஸ்ட் அவர் அவரே இன்டர் ஆகுறாரு. என்கிட்ட வந்து தோல் மேல கையை இப்படி போட்டு, உங்களை நான் டிவிலேயே தான் நான் பார்த்துருந்தேன், இப்பதான் நேர்ல பாக்குறேன்னு எப்படி இருக்கு நம்மளுக்கு.
ம்.
vijay அண்ணனுக்கு வந்து ஷார்ட் வந்து நைட்டு வந்து ஒரு எட்டு மணி ஒன்பது மணி பத்து மணி போலதான் இருக்கும் நைட்டு. அவர் நாலு மணிக்கே வந்துடுவார் சார். சாயங்காலம் நாலு மணிக்கே கேரவன்ல வந்து ஃபேன்ஸுக்காக அந்த கரெக்டா அந்த அஞ்சரைல இருந்து ஆறு மணிக்கு அங்க போயிட்டு பஸ் மேன் மேலாம் ஏறினாருல்ல, அப்போல்லாம் நான் அவங்க ஏறினாங்கன்னா அங்கே தூரமா நின்று பார்த்து தான் இருந்தேன் எல்லாமே நான்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ, அவங்க தலை அப்படின்னு சொல்லுவாங்க.
அது உண்மையிலே அஜித் அண்ணன் தான் சார். என்னன்னா அந்த இடத்துல மங்காத்தா மியூசிக் போன்றோன்னு இல்லை இல்லை ஏன்னா வெங்கட் பிரபுனா தீவிரமான அஜித் ஃபேனு தெரியும். தமிழ் இண்டஸ்ட்ரியில தலைன்னு சொல்ல ஞாபகம் வந்தாலே எல்லாருமே அஜித் அண்ணன் தான் ஞாபகம் வரும்.
வணக்கம், இது டைம்ஸ் ஆஃப் இந்தியா சமயம். நான் ஜெயச்சந்திரன். இந்த இன்டர்வியூ நம்ம மீட் பண்ண போற பர்சன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பர்சன். தல தோனி எங்கெல்லாம் இருக்காரோ அங்க நம்ம அவரை பார்க்கலாம். இப்போ நீங்க பார்க்கும்போது வேணா இவர் யாரா இருக்கும் அப்படின்னு யோசிக்கலாம். அவரோட ஃபேஸ்ல எல்லோ கலர் பெயிண்ட் எப்பெல்லாம் இருக்கோ அவரை பார்த்த உடனே நீங்க அடையாளம் கண்டுபிடிச்சிருவீங்க. தல தோனியோட வெறித்தனமான ஃபேன் சரவணன் நம்ம கூட இருக்காரு. அவரோட தான் இன்டராக்ட் பண்ண போறோம். சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், எப்படி இருக்கீங்க? டைம்ஸ் ஆஃப் இந்தியா இந்தியாவுடைய என்னோட ஃபஸ்ட்டு இன்டர்வியூ இது. ஆக்சுவலாக பேப்பர்ஸ் நிறைய கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட் டைம் இந்த டிஜிட்டல்.
ஓகே,
சூப்பராக இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கேன், எமோஷ்னலாகவும் இருக்கேன்.
இது வரைக்கும் உங்களை நாங்கள் ஸ்டேடியம்ல பார்த்துருக்கோம், ஐபிஎல் மேட்ச் நடக்கும்போது அந்த ஸ்க்ரீன்ல பார்த்துருக்கோம். முதல் முறையாக ஒரு தேட்டர்ல போய் பார்க்கும்போது தளபதி vijayயோட படத்துல நீங்களும் ஒரு சின்ன ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கீங்க. எப்படி சார் நடந்தது?
இதுக்கு எல்லாமே காரணம் வந்து வெங்கட் பிரபு அண்ணா தான். அவர் வந்து எனக்கு வாய்ப்பு தரேன்னு சொன்னார் ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி. சாரி, எட்டு இல்லை, டூ தௌசண்ட் ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். ஆனால் இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு இருக்கும்னு நான் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா அவர் எப் எனக்கு எப்படி வேணாலும் அவர் எனக்கு கொடுத்துருக்கலாம். தளபதி அண்ணன் படத்தில் அதுவும் என்னுடைய அடையாளத்தை வந்து ஒரு பெரிய வெள்ளித்திரையில் காட்ட போகும்போது அது என்னுடைய என்னோட சார்ந்தவங்க, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, என் கூட ட்ராவல் பண்ணுற சூப்பர் ஃபேன்ஸ் எல்லாருமே அதை பார்த்தோன்னே ரொம்ப எமோஷ்னலாகவே கால் பண்ணாங்க. அது வந்து அவங்களாவே ஒரு உணர்ந்தாங்க அந்த இடத்த, அவங்க அந்த இடத்துல இருக்க மாதிரி ஒரு கிரெடிட். நான் இப்போ தான் சொல்கிறேன், அங்கே நான் நடித்தது வந்து நான் கிடையாது, எல்லா csk ஃபேனாகவும் தோனி ஃபேனாகவும் தான் நான் பண்ணேன். இதுக்கு எல்லாமே கிரெடிட் வந்து வெங்கட் பிரபு அண்ணனுக்கும் அப்புறமும் ஏஜிஎஸ் கல்பாத்தி மேமுக்கும் அவங்கள தான் இந்த கிரெடிட்டு.
ஷூட்டிங் எப்படி இருந்துச்சு? நீங்க இது வரைக்கும் ஒரு ஃபேனா உட்காந்து பா பார்த்துருப்பீங்க. ஒரு ஷூட்டு கேமரா முன்னாடி அவங்க சொன்ன டைலாக் சொல்லணும்.
நல்ல ஒரு நம்மளுக்கு ஒரு லெசன் சார் இது, சூப்பரான ஒரு பாடம். ஏன்னா நம்மளுக்கு தெரியும், நிறைய ஆட் பண்ணியிருக்கேன், நிறைய இன்டர்வியூ கொடுத்துருக்கேன். பெரிய திரையில் வந்து ஒரு ஷூட் வந்து போகும்போது அங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் கண்ணால் நான் பார்த்தேன். அவ்வளோ ஒரு எல்லாருமே கஷ்டப்பட்டு அவ்வளோ பண்ணுறாங்க. இப்போ ஒரு ஷார்ட் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அப்பா vijay, இங்கே வந்து பையன் vijay இருப்பாங்க. அந்த அப்பா vijay ஷாட் வந்து எடுக்கிறதுக்கு venkat prabhu வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டார். vijay என்ன வந்து ஒரு டேக்லேயே பண்ணிட்டாரு அந்த ஷார்ட்டை. பட் ஆனால் ஃபேன்ஸ் வந்து கட்டுப்படுத்த முடியல அவரால். ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ஃபேன்ஸை வச்சு எல்லாம் சேர் பண்ணிட்டு அந்த சேரில் வந்து vijay அண்ணன் வந்து அந்த ஷார்ட் நடிக்கிறது வந்து ரியலாக எடுத்தார். இதெல்லாம் பார்க்க போகும்போது நம்மளுக்கு ஒரு சரி நம்மளும் இந்த படத்தில் ஒரு பார்ட்டாக இருக்கிறோமே நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் நான் அங்கே இருக்க போகும்போது. சினிமா வந்து அவ்வளோ ஈஸியாக யாருக்குமே கிடைச்சிடாது சார். இன்னி இன்றைக்குமே எவ்வளோ பேர் வெளியே இருக்காங்க. அதேமாதிரி தளபதி அண்ணன் படத்தில் வந்து வாய்ப்பு வந்து சொல்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையாது.
ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் ஃபேன்ஸ் வச்சு அதுக்கு நடுவில் தளபதியை வச்சு ஷூட் பண்ணாங்கன்னு சொன்னீங்க.
ஆ
தளபதி எப்படி இருந்தார்? அவ்வளோ பெரிய ஸ்டார் அவர்.
சார், அவர் அவர் தான் நம்ம தான் சார் நம்ம சொல்கிறோம் சார், அவர் அப்படி இருப்பார் இப்படி இருப்பாருன்னு. அவர் நம்மளை விடவே டவுன் டெத் சார். அது எப்படி சொல்லலாம்னா, அப்படியே நடந்து வந்தார், இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாருமே கை கொடுத்தாரு, பேசினார். டயர்ட் ஆயிடுச்சு அவருக்கு, அப்படியே அங்கேயே படுத்துட்டார். ஒரு சின்ன உயர்கட்டில் மாதிரி இருந்து அங்கேயே அப்படியே படுத்துட்டாரு. அப்படியே அவர் மாட்டுன்னு வந்து ஒரு ஏதோ ஒரு டூர் வந்த மாதிரி உள்ள அப்படியே ஜாலியாக சுற்றினே இருக்கார் அவர். அவர் மாட்டுன்னு அவர் கரெக்டாக அவர் ஜாலியாக இருக்கார். அதை பார்க்க போகும்போது தான் நம்மளுக்கு என்னடா இந்த மனுஷன் இப்படி இருக்கா போலேன்னு ரொம்ப. ஒரு ஷார்ட்டு முடிஞ்சு அடுத்த ஷார்ட் ரெடி ஆகிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் இருக்கும் சார். ஆனால் அவர் கேரவனுக்கு போகாமல் அந்த சர்க்கிள்லேயே அங்கே சுற்றின்னு இருந்தார். இதெல்லாம் இந்த மூணு நாள் நாங்கள் பார்த்தேன்.
மூணு நாள் போச்சா அவங்க?
மூணு நாள் நான் ஆக்சுவலாக அதுதான் சொல்கிறேனே, என்னோடய போர்ஷன் வந்து ஃபோர் ஹவர்ஸ் தான் சார்.
ஓ,
சியர் பண்ணி மூவியில் வந்து ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் வந்தது. அப்புறம் ஃபினிஷிங்கில் வந்து ஒரு த்ரீ செகண்ட்ஸ் ஃபேகு வே பண்ணுற மாதிரி வந்தது. ஒரு ஃபோர் ஹவர்ஸ்லேயே அந்த ஷார்ட்லாம் venkat prabhu எடுத்துட்டார். என்னை வச்சு என்னென்னமோ எடுக்கணுமோ எடுத்துட்டாரு. நான் டைலாக்லாமே ஒரு டேக்லேயே முடிச்சிட்டேன். எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு சார், அவ்வளோதான் சார் முடிஞ்சிச்சுப்பா, வந்து கரெக்டாக வந்துச்சுன்ட்டாரு. டே ஒன்றும் சும்மா இருந்தேன், டே டூ நடித்தேன், டே த்ரீயும் சும்மா இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது, இவனை விட்டால் csk மேட்ச் ஓடி போயிடுவான், நம்ம இங்கேயே வச்சுன்னு. ஆனால் எனக்கு கிடைச்ச பாக்கியம் என்னென்னா, அந்த மூணு நாளுமே நான் vijay அண்ணனோட நடிப்பை வந்து அவ்வளோ கிட்ட இருந்து பார்த்தேன்.
தேட்டரில் பார்க்கும்போதே நமக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கு. நேரில் பார்க்குற வாய்ப்பு கிடைச்சது.
நேரில் பார்க்கும்போது நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் சார். என்னென்னா, ஒரு ஷார்ட் ஒன்று எடுத்தாங்க சார். இந்த ஷார்ட் சொல்கிறேன், அந்த ஸ்டேடியம் ஷார்ட்டே சொல்கிறேன், பாப்பார்ல அந்த பையன் vijay பார்த்து அந்த ஷார்ட்டு வந்து பிபிஎன் வந்து சொன்னார், நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணணும்னாரு.
ஆமாம்
வந்து அசால்ட்டாக ஒரு டேக்கில் பண்ணிட்டு போயிட்டார் சார். ஒரே டேக் தான். அது என்னமோ பல மடங்கு ரிஹர்சல் பண்ணாமே வந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் இன்னொரு ஷாட்டு, இந்த வைபவ்லாம் தொத்தின்னு ஓடுவார் பார்த்தீங்களா, அந்த ரன்னிங்லாம்.
ஆமாம்,
பா ஐயோ சொல்லும் போதே எனக்கு அப்படி ஓடுறாரு சார் மனுஷன்.
எப்படி சொல்லலாம்னா, ராக்கெட் நம்ம கொளுத்திட்டா வந்து அப்படியே பார்த்துன்னு போல சர்க்குன்னு மேலே போக பாருங்க, அந்த மாதிரி ஸ்பார்க் மாதிரி வராரு சார். எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. அடுத்து இன்னொன்று பைக் சேசிங் சீன் ஒன்று, ரியலாக பைக் ஓட்டினார் சார். டூப்பு கீப்புலாம் வச்சு எதுவுமே பண்ணல. அவ்வளோ பெரிய ஆக்டர் சார் அவர். ஆல்ரெடி அவர் இங்கெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டு ரஷ்யாவில் ஏதோ கீழே விழுந்திருக்காரு போல், அது வந்து சொல்லி தான் தெரியும்.
ஆமா ஆமா
இங்கேயே விழுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் சார். நம்ம வந்து தார் ரோட்டில் வந்து வண்டி ஓட்டிடலாம் சார், ஈஸி. சிமெண்ட் தரை போட்டதில் வந்து பைக் அவ்வளோ ஈஸியாக ஓட்ட முடியாது, வழுக்கும், அது ஸ்கிட் ஆகும்.
ஸ்கிட் ஆகும். ஆமா,
அது அந்த இடத்துல அந்த திருப்பின்லாம் வண்டி ஓட்டி ஷார்ட் எடுத்தார். இதில் வேற இன்னொரு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, ஷார்ட்டு முடிச்சுட்டு நேராக வண்டி ஏங்கிட்டு எடுத்துன்னு வந்து என்னை ஏறுங்கன்ட்டாரு. உட்காந்துதான் இப்படி போறாரு இப்படி போறாரு, எனக்கு வேற சந்தோஷமாவும் இருக்குது, கீழே ஊந்துருமா பயமாவும் இருக்குது. ரியலாக ஓட்டினார் வண்டிலாம், பைக் டூ வீலர்லாம் ஓட், அது ஒரு தனி ஒரு சந்தோஷமா இருந்தது சார்.
அவருடைய கோடிக்கணக்கான ரசிகர்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், தளபதியோட ஒரு டிரைவ் போகணும்னு. உங்களுக்கு கிடைச்சிருக்குது.
ஐயோ நான் சார் கனவுல கூட நினச்சே நான் பார்க்கல சார். அவரே கூப்பிட்டு ஏற்றினாரு. அவர் ஓட்டின்னு போனார் சார். ஓட்டின்னு போகும்போது ஒரு பெண்டு இப்படி போட்டார், பார்த்து பெண்டு போட்டு என்னோட திரும்பி இப்படி பார்த்தாரு. அதெல்லாம் எப்படி இருக்கும், இப்படி திரும்பி இப்படி இப்படி பார்த்தாருங்க.
<laughs>
அதை ஒரு பார்க்க போகும்போது இவ்வளோ க்ளோஸ் சார், அவர் மூஞ்சே மூஞ்சே இவ்வளோ க்ளோஸில் இருக்குது.
ம்.
என்ன வளர்க்குறதுக்காக அவங்க அவங்க தர ஒரு ஆசீர்வாதம் நான் சொல்லுவேன் சார்.
ஓகே.
ஏன்னா நான் வந்து என்னோட என்னோட மேட்ச்லாம் பார்த்துருப்பாரான்னு தெரியல நான் நினச்சேன். நான் என்கிட்ட அவர் ஃபஸ்ட்டு அவர் அவரே இன்ட்ரா ஆகுறாரு என்கிட்ட வந்து தோல் மேலே கையை இப்படி போட்டு, உங்களை நான் டிவிலேயே தான் நான் பார்த்துருந்தேன், இப்போ தான் நேரில் பார்க்குறேன்னு எப்படி இருக்கு நம்மளுக்கு.
ம்.
எனக்கு அதெல்லாம் வந்து அந்த செகண்டே ஐயோ போடா சரவணா, இதை விட வாழ்க்கையில் என்னடா உனக்கு வேணும். இன்னைக்கு வரையும் சார் நான் வந்து vijay அண்ணனோட ஒரு தேட்டர் ஃபேன். நான் எல்லா மூவியுமே நான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்ப்பேன். ரஜினி சார் படம், அஜித் அண்ணன் படம், தனுஷ் சார் படம், எல்லா ஆக்டர் படமும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துருவேன். மேபி மிஸ் ஆகிடும் இல்லை ஒர்க்கு இல்லை ஃபேமிலியோட எங்கே போகும்போது. ஆனால் தளபதி அண்ணன் படம் மட்டும் மிஸ் பண்ணவே மாட்டேன். ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துருவேன், ஃபேன்ஸோடு போவேன். ஒரு தேட்டர் ஃபேன் தான். கொஞ்சம் இந்த மேட்ச்சு கிரிக்கெட்லாம் உள்ளே வந்து கொஞ்சம் செனி ஃபீல்டு எல்லாமே கொஞ்சம் பழக்கமானாங்க. இத்தனைக்கும் vijay அண்ணனுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்க ஜெகதீஷ் அண்ணனும் ரொம்ப எனக்கு பழக்கமாக இருந்தார். அவர் விட்டுட்டு நான் நிறைய வாட்டி நான் பேசியிருக்கேன். ஒரு வாட்டி கூட நான் அண்ணனை பார்க்கணும்னு நான் கேட்டதே கிடையாது. யார் கேட்டது கிடையாதுன்னா, அவங்க வந்து அவங்களோட தொழிலுக்காக ஓடினே இருக்காங்க சார். நம்ம இந்த மாதிரி டைமில் போய் கேட்டு நினச்சிங்களேன், எனக்கு இதுக்காக தான் பழகுனியான்னு ஒரு தவறுதலான புரிதல் வந்துடும்.
ஆமா.
நான் என்ன நினச்சேன், தளபதி அண்ணன் நம்ம மீட் பண்ணுவோமான்னு தெரியல, ஆனால் நம்ம மீட் பண்ணும்போது வேற மாதிரி மீட் பண்ணணும் vijay அண்ணனை நம்ம நினச்சேன். இந்த வாய்ப்பு வந்து கிடைச்ச உடனே நான் வந்து உடனே vijay அண்ணன்லாம் பார்த்துருவோம்ல நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. vijay அண்ணன் கூட எனக்கு சீன் இருக்குமான்னு கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நான் போகிற ஷூட்டுக்கு vijay அண்ணன் வருவாரா கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. எனக்கு இன்னைக்கு டேட்டு ஷூட்டுன்னு சொல்லிட்டாங்க, நான் ரெடி ஆயாச்சு. அன்னைக்கு ஈவினிங் vijay அண்ணன் வந்து திருவனந்தபுரத்தில் இருக்கார். எனக்கு அப்போ சந்தோஷமாச்சு, நம்ம வந்து ஷூட் தானே போகிறோம், அப்போ ஏதோ vijay அண்ணன் vijay நம்ம நடிக்கிறத பார்ப்போம் அந்த ஆசையில் தான் நான் இருந்தேன். ஆனால் அங்கே போன பேர் தான் தெரிஞ்சது, ஒரே செட்டில் ஒன்றா எல்லாருமே ஆக்ட் பண்ண போகிறோம் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சார். இதை தாண்டி ஒரு விஷயம் என்னென்னா, அவருக்கு தமிழ்நாட்டில் ஃபேன்ஸு கம்மி தான் சார்.
என்ன சொல்றீங்க?
கேரளாவில் வேறு லெவல் சார். இப்போ திருவனந்தபுரம் ஒரு இடம், அங்கே மட்டுமே க்ரௌடு எப்படி இருந்ததுதான் லைவாக நான் பார்த்தேன் சார்.
அப்ப ஷூட் நடந்தது இங்க சேப்பாக்கல இல்லையா?
சேப்பாக்கில் நடந்தது, கொஞ்சம் பேட்ச் ஒர்க்கும் பண்ணாங்க போல.
ஓகே.
ஏன்னா அப்போ சேப்பாக்கில் வந்து ஐபிஎல் மேட்ச் போயிருந்தது.
ஓஹோ.
சேப்பாக்கில் வந்து ஐபிஎல் மேட்ச் போயிருந்தது. ஷூட் ஃபுல்லாகவே திருவனந்தபுரத்தில் தான் எடுத்தாங்க. எடுத்து ஒரு சில சீன்ஸ்லாம் வச்சு மிஸ் மேட்ச் பண்ணி நம்மளை காமிச்சிட்டாங்க.
ஓகே, அங்க இருக்க கிரிக்கெட் ஸ்டேடியம்ல.
அதை
ஓகே.
ஃபேன்ஸ் அங்கே எப்படி இருந்தாங்கன்னா சார், நம்ம நினைப்போம் vijay அண்ணனை பார்க்க வந்தாங்கன்னு. vijay அண்ணனுக்கு வந்து ஷார்ட் வந்து நைட்டு வந்து ஒரு எட்டு மணி ஒம்பது மணி பத்து மணி போல தான் இருக்கும் நைட்டு. அவர் நாலு மணிக்கே வந்துடுவார் சார். சாயங்காலம் நாலு மணிக்கே கேரவனில் வந்து ஃபேன்ஸுக்காக அந்த கரெக்டாக அந்த அஞ்சரைலேருந்து ஆறு மணிக்கு அங்கே போயிட்டு பஸ் மேன் மேலாம் ஏறினாருங்களே, அப்போல்லாம் நான் அவங்க ஏறினாங்கன்னா அங்கே தூரமாக நின்று பார்த்து தான் இருந்தேன் எல்லாமே.
ஆமா ஆமா ஆமா. ஆ.
நான் அந்த ஃபேன்ஸ் அங்கே இருந்தவங்கலாம் அவர் மேலே அளவு கடந்த உயிர் வச்சுருந்தாங்க சார். லைவ் நம் நான்லாம் ஒன்றுமே கிடையாது, அதெல்லாம் சும்மா ஃபேன்ஸ் சொல்லிக்கலாம். அவரை அந்த ஒரு பத்து நிமிஷம் அவர் பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் நின்றுந்தாங்க சார்.
அவரும் அதெல்லாம் இவ்வளோ வந்து போய் தைரியமா அங்க நின்று அவ்வளோ க்ரௌட்ல.
அதெல்லாம் தைரியமாக போனார், கிட்ட போனார். இப்போ ஹோட்டலுக்கு வந்த ஃபேன்ஸுங்கெல்லாம் மாலை வாங்கி போட்டார். இதெல்லாம் லைவாக நான் பார்த்தது. அப்படி பார்க்க போகும்போது அவர் எடுத்த ஒரு முடிவும் கரெக்டு தான் தோணுச்சு. படத்தை விட்டுட்டு நான் வரேன் போது யாருக்குமே அந்த தைரியம் வராது சார். ஓப்பனாகவே சொல்லலாம். ரொம்ப பெருமையாக இருந்தது
ஆனா அவர் கூலா தான் இருப்பாரா? இப்போ ஒரு பக்கம் சினிமா இருக்கு, இன்னொரு பக்கம் அரசியல்.
சார். அவர் செம்ம ஜாலியாக இருந்தாருங்க. அவர் எவ்வளோ கூலாக தெரியுமா இருந்தார் அவர். நானும் தெரியறதுக்கு முன்னாடி நான் சாதாரணமான ஆள், அவர் யாரோ ஆர்டிஸ்ட் நிற்கிறாங்கன்னு என் ஷோல்டர் இடிச்சுட்டு என் கையை தட்டிட்டு போனார் அவர் மாட்டினவர். எல்லாருமே ஒரே மாதிரி எல்லாம் சாப்பிட்டீங்களா கேர் பண்ணிக்கினாரு. என்கிட்ட நல்லா பேசணுன்ன பொருள் நான் எங்கே நின்று இருந்தேன், மொத்தம் நின்றுந்தேன். கார் போகும்போது நிப்பாட்டிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனார்.
அப்போ வந்து ஆன் கிரவுண்ட்ல தல தோனி கேப்டன் கூல்னா இவரு இந்த இடத்துல கேப்டன் கூல்.
மே மேபி கண்டிப்பாக இருக்கலாம் சார். எல் அவர் வந்து கூல்னு சொல்கிறத விட ரொம்ப சாஃப்டான கூல்னு சொல்லலாம். அவ்வளோ அமைதியாக இருந்தார் சார். அது பார்க்கும்போது தான் தெரியும். இப்போ நிறைய பேர் டைரக்ட் பண்ணி நிறைய வீடியோ சொல்லியிருப்பாங்க, இவரெலாம் ஒரு டேக்கில் பண்ணிட்டாருங்க அப்படி பண்ணிட்டாருங்கன்னு. நான் நினைப்பேன் vijay என்ன தான் பண்ண போறாருன்னு அப்படியே சும்மா நின்னு பார்த்துன்னே இருப்பேன். அப்படியே ஆயிடுச்சு கொஞ்ச நேரத்தில் எனக்கு. டேய் என்னடா இது இப்படி பண்ணிட்டாரு, முடிச்சுட்டு அப்படியே கம்முன்னு அமைதியாயிட்டார்.
இவர் தானா அது அப்படிங்கிற மாதிரி
இவர் தானா அந்த மாதிரி சார். பைக்லாம் சூப்பராக ஓட்டினார் சார். லைவாக பார்த்தேன், ஸ்க்ரீனில் பார்த்துலாம் நிறைய பேர் மெர்சல் ஆயிட்டாங்க. லைவாக பார்க்குற குரூப்பில் எனக்கு கொடுத்தாரு venkat prabhu.
நேர்ல பார்த்தோம்.
அதெல்லாம்
அப்போ அந்த என்டையர் சீக்வன்ஸ் தான் கேரளால ஷூட் பண்ணது. அவர் அங்க இருந்தது வந்து அந்த ஸ்டேடியம்.
இல்லை கொஞ்சம் அங்கே ஃபுல்லாக த்ரீ டேஸ் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் சேப்பாக்கில் வந்து எடுத்தாங்க.
Okay okay okay.
சேப்பாக்கில் வந்து எடுக்க போகும்போது எனக்கு மேட்ச் போயிட்டேன், நான் மேட்சுக்கு போயிட்டேன் நான். அதுக்கப்புறமா நான் ஃபுல்லாக நான் ஐபிஎல்ல நான் பிஸி ஆகிட்டேனே.
ஓ, தல தோனி பத்தி ஏதாவது சொன்னாரா தளபதியா?
நான் அவ்வளோ டீப்பாக எதுவுமே நான் பேசலை சார். நான் நான் தோனி அண்ணனை பற்றி ஏன் நான் பேசலைன்னா எனக்கு பேச்சே வரல சார்.
ஓகே,
அவர் வந்து எப்படி சொல்லலாம்னா, அவர் என்கிட்ட பேசின கான்வர்சேஷன் எப்படின்னா, கேமரா எந்த உள்ள கவர் ஆகும் எனக்கு தெரில, ஸ்டாண்ட் பண்ணி இப்படி வந்து தோல் மேலே கை போட்டு தான் பேசினார் சார் என்கிட்ட. அப்படி பேசும்போது எனக்கு பேச்சே வரல. அவர்கிட்ட வேற என்ன பேசுறது எனக்கு தெரியல. ஆனால் நான் தெளிவான ரெண்டு வார்த்தை மட்டும் அவர்கிட்ட பேசிட்டேன். ஆனால் வாழ்த்துக்கள் இல்லை, நாங்கள் எல்லாம் ரெடியாக இருக்கோம்னா என்ன, இதுக்கு என்ன அர்த்தம்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் அவர்கிட்ட தெளிவாக சொன்னேன். அதுக்கப்புறமா பிபி அண்ணன் வந்து எனக்கு ஷார்ட்லாம் சொல்லியிருந்தார். சரவணன் உங்களுக்கு சொல்லிக் கொடுன்னு அவசியமே இல்லை, நான் வந்து மைக்கில் சொல்கிறேன், நீங்கள் அப்படியே சேர் பண்ணுறேங்க. தோனி உள்ளே வராரு, சிக்ஸ் அடிக்கிறாரு, தோனி இப்போ ஃபோர் அடிக்கிறாரு, சிஎஸ்கே வின் ஆயிடுச்சு, இதுதான் சொல்லுவேன். நான் அதுக்கேற்ற மாதிரி நான் சேர் பண்ணி எல்லா ஆக்டிங்குமே பண்ணியிருந்தேன். திடீர்னு ஒரு ஏடி சார் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஓடி வந்து, சரி இப்போ வந்து நீங்கள் வந்து மேட்ச் பார்த்துருந்தீங்க, ஃபோனில் நெட்ஒர்க் ஆகலை, அதை நீங்கள் பக்கத்தில் ஃபேன்ஸ் சொல்கிறீங்க இப்படிதான் சொன்னாங்க என்கிட்ட. சரிங்க சார் நான் சொல்லிடுறேன் சார். இப்போ கேஷ்ல நான் ஃபோன் எடுத்தேன். பிரதர் உங்கள் மொபைலில் நெட்ஒர்க் இருக்கான்னு பாருங்கள். அவ்வளோ இப்படி பேசினா அது மட்டும் கேமரா எத்தனை இருக்காங்க போல, அது எனக்கு தெரியவே இல்லை எனக்கு. சார் ஷார்ட் ஓகே முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
தளபதியோட ஃபோட்டோ எடுத்தீங்களா?
நிறைய எடுத்துருக்கேன் சார், இன்னும் எதுவும் கை கிடைக்கல. ஃபோட்டோ எடுத்தேன்னு சொன்னதை விட சார் அதெல்லாம் எனக்கு கிடைக்குமான்னு எனக்கு தெரியல உண்மையிலேயே. அவர் எனக்காக கேரவன்ல இருந்து என்னை பார்க்க வந்தது, பைக்கில் ஏறுன்னு சொன்னது, அதுக்கப்புறமா அங்கே ஷூட்லாம் அப்போ கார்டில் நான் கா சைன்லாம் வாங்கினேன், உறுப்பினர் கார்டில் சைன்லாம் வாங்கினேன். அதை பார்க்க போகும்போது இது நீ தானே கேட்டார் என்ன. அதுக்கப்புறமா அவர் venkat prabhu அண்ணனுக்கும் vijay அண்ணனுக்கும் என்னோடய மேனேஜர் பிரபுன்னு ஒருத்தர் கோயம்புத்தூரில் இருக்கார், சிஎஸ்கே ஜேசி வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்தாரு. இது எப்படியாவது vijay அண்ணனுக்கும் venkat prabhu அண்ணனுக்கும் கொடுங்கன்னு என்கிட்ட கொடுத்தாரு. நான் எடுத்துன்னு போய் அவர்கிட்டயும் கொடுத்தா அவர் ரிசீவும் பண்ணிக்கிட்டு, இது சைஸ் கரெக்டாக இருக்குமா, எப்படி என் சைஸ் உங்களுக்கு தெரியும், நான் இதை போட்டு பார்ப்பேன், நான் கண்டிப்பாக போட்டு ஒரு ஃபோட்டோ போடணும்னு நான் இன்னும் போடல, கண்டிப்பாக என்றைக்கு ஒரு நாள் போடுவார்.
நான் வந்து ஒரு ஃபேனு, ஒரு நடிகை வந்திருக்காங்க, முடிச்சுட்டு நான் அனுப்பிச்சிக்கலாம் சார். ஆனால் என்னை என்டையர் அந்த ஷூட்டில் அங்கே இருக்க வச்சாங்க. venkat prabhu அண்ணன் போய் கூப்பிட்டு போய் vijay அண்ணன் கிட்ட போயிட்டு என்னை இன்ட்ரோ பண்ணி வச்சார்.
நீங்க மேக்கப் போட போனீங்களா இல்லை இப்போ இருக்க மாதிரி போனீங்களா?
இப்போ இருக்காம நான் சென்னையில் மட்டும் தான் பிரதர் போனேன்.
ஓகே
அவர்கிட்ட திருவனந்தபுரத்தில் என்னை ஃபுல்லாக பார்க்கும்போது ஃபுல்லாக நான் இந்த கெட்டப்பில் தான் இருந்தேன். நான் மேட்ச் கெட்டப்பில் தான் இருந்தேன்.
ஓகே
நான் இங்கே சென்னையில் வந்து ஜெர்சி கொடுக்கும்போது நார்மலான இதில் இருந்தால் அப்போ அவர் தெரியாது. அவர் பக்கத்தில் நின்று இருந்தால் இப்படி போயிட்டே இருந்தார். அப்போ vijay அண்ணனுடைய மேக்கப் மேன் ஒருத்தர் இருந்தார். அவரு கிரேட்டுன்னு சொல்லலாம் சார். என்னன்னா, தம்பி இங்கே நீங்கள் அங்கே நிற்கிறீங்க, என்னை கூட்டின்னு போயிட்டு vijay சார் நின்றுந்தார். என்ன இதுதான் saravanan அன்றைக்கி பெயிண்ட் பண்ணி வந்தார் சொல்லி விட்டார். அப்போ அப்படியே நீங்களா? அப்போ கொஞ்ச நாள் பேசியிருந்தோம். அதை சொல்கிறேன், நான் வந்து dhoni அண்ணன் நிறைய வாட்டி பழகியிருக்கேன் சார். அவர்கிட்டயும் அதிகமாக நான் பேசுறது கிடையாது. அடுத்தது vijay அண்ணன் கிட்ட,
ரெண்டு பேரையும் பார்த்துட்டீங்க, ரெண்டு பேருமே லெஜெண்டு. என்னென்ன வித்து அவங்க
அடுத்து தல அஜித் அண்ணனையும் மீட் பண்ணோம் சார். அவரையும் மீட் பண்ணுவோம். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மனிதர். எனக்கு எப்படி சொல்லுவேன்னா, அவரை நான் பார்த்ததில்ல, பழகுனதில்லை. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் சினி ஃபீல்டில் இருக்காங்க. என்னை அறிந்தால் படம் வந்து அவர் கூட ஒர்க் பண்ணாங்க போல். அப்போ ஒரு வீட்டுக்கு போய் ஏதோ ஒன்று வாங்க போனோம், பேமெண்ட்டோ ஏதோ ஒன்று செக் ஏதோ வாங்க போனோம். போக போகும்போது செக்யூரிட்டி வந்து சொல்லிட்டாரு, உள்ளே போயிட்டார் போல். அஜித் அண்ணன் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வந்துடுன்னு சொல்லிட்டார் போல். ஒரு ஹாஃப் அன் அவர் ஆயிடுச்சு போல் வரத்துக்கு. மேபி அவங்க வீட்டில் ரிலேட்டிவ் அவங்க சாலினியோட சாலினி மேமுடைய அவங்க மதர் அவங்களாம் வந்துருந்தாங்க போல். இவர் கொஞ்சம் குக்கிங்கில் பிஸியாக இருந்தார் போல், மறந்துட்டார் போல். வந்துட்டு அவ்வளோ நேரம் சாரி கேட்டாராம். பிரதர் சாரிங்க பிரதர், நான் கொஞ்சம் ஃபேமிலி வந்தாங்க மறந்துட்டு, தப்பாக அதை நினச்சிக்காதீங்கன்னு அவர் கேட்கணும்னு இல்லை.
அவசியம் இல்லை. ஆமாம்,
போனவர் வந்து என்ன வந்து சொல்கிறாரு, ப்ரோ இந்த மாதிரி ஆயிடுச்சு ப்ரோ, ஒரு அவ்வளோ நேரம் என்ன சாரி கேட்குறாரு. அவ்வளோ பெரிய மனுஷன் சார். நான் அப்போவே அவரை வந்து எப்படியா மீட் பண்ணணும், அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்காது சார். என்ன ரீசன்னா அவங்க ஓடிக்கினே இருக்காங்க, இங்கே அங்கெல்லாம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே எந்த ஒரு செலிப்ரிட்டியுமே நம்ம டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. ஏன்னா எல்லாமே அவங்க வேலை செய்யறதுக்காக போகிறாங்க. அந்த வேலை செய்யும் போகும்போது டிஸ்டர்ப் பண்ணோம்னா தவறாயிடும். அதுக்கான வாய்ப்பு என்றைக்காவது ஒன்று கிடைக்கும்போது நம்ம அதை பயன்படுத்திக்கணும், அவ்வளோதான். தலை dhoni அண்ணன், vijay அண்ணன், அடுத்தது கண்டிப்பாக அஜித் அண்ணனே கண்டிப்பாக மீட் பண்ணுவேன். அதுக்கான வாய்ப்பு
உங்களை எல்லாருக்குமே தெரியும், ஆனால் உங்களோட பேக்ரவுண்ட் தெரியாது. இவர் நம்ம எல்லா மேட்ச்லையும் பார்க்குறோமே, இவர் எங்கே நம்ம ஊர் பக்கத்தில் இருக்காரா இல்லை இவர் வெளியூரில் எங்கே ஏதாவது வந்திருக்காரா நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
இல்லை சார். நான் proper Chennai sir, proper Chennai, north Madras. நான் படித்தது வந்து கேசிஎஸ் சங்கலிங்க நாடார் வந்து வண்ணாரப்பேட்டையில் இருக்குது. ரொம்ப ஒரு வறுமையான ஃபேமிலிலேருந்து தான் நான் வந்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கேன். எனக்கு எட்டாவது படிக்கும் போது கூட திரும்பி கவர்மெண்ட் ஸ்கூல் தான். ஃபீஸ் கட்ட காசு இல்லாமல் எங்கள் எங்கள் அம்மாவோட அண்ணன் மாமா தான் படிக்க வச்சார். அதுக்கப்புறம் டென்த்துக்கு நல்லா நல்லா முயற்சி பண்ணி நான் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தேன். நான் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு த்ரீ எயிட்டி எயிட் மார்க் எடுத்தேன். எடுத்து மேலே மேற்கொண்டு படிச்சிருப்பாங்க. நான் ஃபேமிலி இதுக்காக நானே அப்போ வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டாயிரத்தி ரெண்டில் நான் வேலைக்கு போக ஆரம்பித்தேன். ஒரு சிமெண்ட் ஃபீல்டு கம்பெனிக்கு ஒரு ஆஃபீஸ் பாயாக. இன்றைக்கி அந்த அதே ஃபீல்டில் வந்து நான் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கேன். நான் ஜாபும் நான் மாறவே இல்லை. ஒரே ஜாபில் தான் அப்படியே கடைசி வரைக்குமே கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு என்னோடய வேலை பயணமே. அம்மா, அப்பா, ஒரு மனைவி, இதுதான் என்னோட என்னுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டு.
எப்படி இதுக்கு நடுவில் கிரிக்கெட்டு எப்படி ஆரம்பிச்சது?
கிரிக்கெட் சின்ன வயசுலேருந்தே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சார். ஸ்போர்ட்ஸ் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸு சதீஷ், சுரேஷ் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. சும்மா அசால்ட்டாக ஒரு தோனி அண்ணனுக்காக நம்ம பண்ணணுமே அப்படியான ஆரம்பித்த ஒரு பயணம் தான் இது. கடைசியில் பார்த்தா தளபதியில் வந்து நிற்கிது. இது எப்படி இருக்கும் சார் நினச்சி பாருங்களேன். கார்பரேஷன் பாத்ரூமில் போய் பெயிண்ட் அடிப்போம் ரெண்டு ரூபா கொடுத்துட்டு. ரூமில் அப்பெல்லாம் அதெல்லாம் கிடையாதுல்ல. எங்கள் ஃப்ரெண்ட்லாம் போலீஸ்காரன் வந்து அடித்து அதெல்லாம் இன்னைக்கு நினைக்க போகும்போது நம்ம விதைத்த விதை ஒன்று கூட வீணாகலன்னு நம்மளுக்கு தோணுது. இன்னைக்கு
எப்போ தலை தோனி ஃபர்ஸ்ட் மீட் பண்ணீங்க?
ரெண்டாயிரத்தி பதிமூணில் மீட் பண்ணேன் சார். அவரை மீட் பண்ண போகும்போது இதை விட வாழ்க்கையில் நம்மளுக்கு என்னடா வேணும்னு எனக்கு தோணுச்சு. இன்னைக்கு தளபதி என்ன பார்க்க போகும்போது நம்ம இதுக்கு மேலே ஏதாவது ஒன்று பெருசாக பண்ணணும்னு நம்மளுக்கு தோணுது. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு சின்ன வயசுல ஒரு கனவு இருக்கும் சார். படம் பார்க்கும்போது நம்மளும் சினிமா நடிக்கணும்னு ஒரு ஆசை கண்டிப்பாக இருக்கும். இல்லாமலாம் யாருக்குமே இருக்காது. எனக்கும் அந்த ஆசை வந்தது. எப்போ வந்ததுன்னா ரெண்டாயிரத்தி ஏழில் வந்தது எனக்கு. ரெண்டாயிரத்தி ஏழில் சினிமா நடிக்கணும்னு ஒரு ஆசை ஒன்று வந்தது.
தலை தோனி டி டுவெண்ட்டி கப் அடிச்ச வருஷம் அது.
இல்லை, அப்போ வந்து தோனி என்னுடைய ஒரு பிடிச்ச ஒரு மனிதர் தான். நம்ம தோனி என்ன பிடிக்கும் நம்மளுக்கு வந்து. அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் சார், சிம்பு அண்ணன் எல்லாமே வந்து கொஞ்சம் அப்படியே பீக்கில் உள்ளே வராங்க. வடபழனி, கோடம்பாக்கம் அந்த ஏரியா சினிமா ஃபீல்டே வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. சும்மா சுற்றணும். ரெண்டு மூணு பேர் பழக்கமானாங்க. பழக்கமாகி நான் உன்னை நடிக்க வைக்கிறேன்பா நடிக்க வைக்கிறேன்பா ஒரு ஆறு மாதமாக என்ன இந்த காசு பிடுங்குன்னு தான் மிச்சம். பிடுங்கி நல்லா ஏமாற்றிட்டாங்க. நல்லா இது நம்ம வந்து விவரம் தெரியாமல் வந்துட்டோமா, இல்லை நமக்கு என்னன்னு தெரியாமல் இடத்துல வந்து ஏமாந்துட்டோமேன்னு சொல்லிச்சு அங்கே அப்படியே கட் பண்ணி அப்படியே வந்தாச்சு சார். அப்போ கூட ஒரு அந்த ஏன் அங்கேருந்து நான் அப்படி கிளம்பி நான் வந்துட்டேன்னா, என்கிட்ட நிறைய பணம் வாங்கி ஏமாற்றிட்டாங்க. நான் மட்டும்தான் கிடையாது, நிறைய பேர் அங்கே இருக்காங்க. அவங்களாம் கண்டுபிடிச்சி அதை மாற்றணும்.
என்னைப்பார் யோகம் வரும்னு ஒரு படம். அந்த படம் தான் ஷூட் வேடிக்கை தான் பார்க்க போனோம். என்கிட்ட காசு வாங்கினார் என்ன பண்ணாங்க, அங்கே ஜூனியர் ஆர்டிஸ்ட் வரலன்னு நம்மளை அங்கே இது பண்ணி நீ கொடுத்த காசு சரியாக போச்சு பண்ணிட்டாரு. சரி என்னடா நம்மளை எப்படி நம்ம ஏமாந்துட்டோமே, நம்ம தான் முட்டாள். அப்போ அவங்க தான் புத்திசாலி. எங்கே ஒருத்தன் ஏமாறுறானோ அவன் தான் வாழ்க்கையில் முதல் முட்டாள். சரி நம்ம ஏமாந்துட்டோம், நம்ம வந்து நமக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குது, அதை பா ரெடி ஆகி நம்ம வரலான்னு வந்தோம். ஆனால் சத்தியமாக எக்ஸ்பெக்டே நான் பண்ணல. கிரிக்கெட்டில் ஒரு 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 சிறந்த ரசிகனாக இருப்பேன்னு எனக்கு தெரியாது. அது மூலம் அது மூலியமாக எனக்கு சினிமா வாய்ப்பு வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஒன்றே ஒன்று தான் எனக்கு இப்போ இந்த இந்த நேரத்துக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, எதை பண்ணாலுமே நம்ம உண்மையாக பண்ணாதான் ஜெயிக்க முடியும். அதுக்கு நான் ஒரு உதாரணம்.
டிக்கெட் எப்படி? அதான் எனக்கு ஒரு ஆச்சரியம், இவ்வளோ மேட்ச்
மேட்ச் டிக்கெட் தானே சார். ரெண்டாயிரத்தி பதிமூணுல நானே தான் சில வாங்கி பார்ப்பேன் மேட்ச் டிக்கெட் எல்லாமே. ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து சிஎஸ்கே என்னை ஸ்பான்சர் பண்ணி என்டையர் யூஎஸ்லாம் போய் யூகே யூகே போய் அவங்க ஸ்பான்சர் பண்ணி அனுப்பிச்சாங்க. இந்தியாவில் நடக்கிற எல்லா ஐபிஎல் மேட்சுமே அவங்க தான் என்னை பார்க்க வச்சாங்க. அதுக்கப்புறமா லாஸ்ட்டு ஒரு டூ இயர்ஸ் தலைவர் ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறான்னுக்கோசம் என்னுடைய சோசியல் மீடியாவில் ஒரு சில இன்கம்லாம் வர ஆரம்பிச்சிது. எனக்கு வருமானம் கிரிக்கெட் மூலியமாக தான் வந்தது. அந்த பணத்தை கிரிக்கெட்டுக்காகவே செலவு பண்ணுறேன்னு லாஸ்ட்டு ரெண்டு வருஷமே என்னோடய என்டையர் ட்ராவலுமே என்னோடய ஓன் மணியில் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் டூ இயர்ஸாகவே. இப்போ லாஸ்ட்டாக வந்து யூஎஸ் வேர்ல்டு கப் போயிட்டு வந்தேன். சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து மேட்ச் டிக்கெட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு மூணு கேம்பெயின் நான் பண்ணேன். அது மூலியமாக வந்த இன்கம் வச்சு நான் வேர்ல்டு கப்பை நான் பார்த்துட்டு வந்துட்டேன். இப்போ கொஞ்சம் சோசியல் மீடியா இன்கம் வரதை விட்டு என்னுடைய மேட்ச் ட்ராவல் நானே பார்த்துட்டு இருப்போம்.
ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்கும் உங்கள் விஷயங்களை கேட்கும் போதே. இப்போ இந்த படத்தில் கோட்ல கிளைமேக்ஸில் வந்து ஒரு முக்கியமான போர்ஷனில் நீ யாரோட ஃபேன் அப்படின்னு தளபதி vijay கேட்பார். அவங்க பொண்ணு கேரக்டர் பண்ணவங்க கிட்ட அவங்க தலை அப்படின்னு சொல்லுவாங்க.
அது உண்மையிலே அஜித் அண்ணன் தான் சார். என்னன்னா அந்த இடத்துல மங்காத்தா மியூசிக் போன்றோன்னு இல்லைல்ல. ஏன்னா வெங்கட் பிரபுன்னா தீவிரமான அஜித் ஃபேனு தெரியும். தமிழ் இண்டஸ்ட்ரியில் தலைன்னு சொல்ல ஞாபகம் வந்தாலே எல்லாருமே அஜித் அண்ணன் தான் ஞாபகம் வரும்.
ஏன்னா கிரிக்கெட் ஸ்டேடியம் ஆச்சே, ஐபிஎல் மேட்ச்சு, சிஎஸ்கே மேட்ச்சு, அதனால சில பேர்.
மேட்ச் வந்து நடக்குது, இது மேலே எங்கே நடக்குது, இவன் இப்படியே வச்சுக்கலாம். நம்ம நம்ம ரெண்டு தலையுமே நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தவங்க வச்சுக்கலாம். அது தவறான ஒரு செயலாக எதுவுமே கிடையாது.
ஆனால் படத்தில் சொல்றது தலை அஜித் தான்.
தலை அஜித் அண்ணன் தான். ஏன்னா இந்த சீனை கண்டிப்பாக அஜித் அண்ணன் காமிச்சிருப்பாரு, சூப்பராக இருக்குதுன்னு சொல்லியிருப்பாங்க கண்டிப்பாக. அங்கே சொன்னது வந்து தலை வந்து அஜித் அண்ணன் தான்.
ரொம்ப நன்றி இவ்வளோ நேரம் உங்களோட வந்து பேசினதுக்கு.
ரொம்ப ரொம்ப நன்றி, என்னை invite பண்ணி இந்த இன்டர்வியூ எடுத்தது நன்றி.
Thank you so much.